அன்பே சிவம் படத்தில் ஒரு சீன் வரும். என்னென்னா, கமலும் மாதவனும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போவாங்க. அவங்க கையில் காசே இருக்காது. மாதவன் சொல்லுவார், என்கிட்ட அந்த கார்டு இருக்குது, இந்த கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிட ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும் அங்கே இருக்கிறவங்களுக்கு கார்டுனா என்னன்னே தெரியாது. கார்டுனா என்ன, சாப்பிட்டு பொருளா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது வந்து டிமானிட்டைசேஷனை பற்றின ஒரு சீன் அப்படின்னு சொல்லி இப்போ டிகோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த படம் வந்தது ரெண்டாயிரத்து மூணுன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ இந்தியன் சினிமாவில் இப்படி ஒரு சீன் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அப்போது இது வந்து டிஜிட்டலைசேஷன் வந்து ஆரம்பிக்க முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு சீன். ஒரு ஒரு இது வந்து ஒரு கிரிட்டிசைசன் சொல்லலாம், இல்லைன்னா ஒரு சட்டையர் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். ஸோ எப்படியோ இது வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு சீன். ஸோ கரண்ட்லி இந்தியாவில் வந்து ஃபோன்பே, ஜிபே, எல்லா விதமான டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் மெத்தட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ரோட் சைடில் வந்து ஒரு இளநீ கடை இருந்தாலும் அங்கேயும் வந்து ஒரு கியூஆர் கோட் பேமெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சின்ன பசங்க முட்டாய் வாங்குறதுல இருந்து வயசானவங்க வெத்தலை பாக்கு வாங்கும் வரையில் டிஜிட்டல் பேமெண்ட் மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இந்தியன் மேப்ல இருந்து கொஞ்சமாக கீழே வந்து நம்ம குட்டி தீவுக்குள்ளே வந்தால் இங்கே அப்படி ஒரு சீனை இப்போ எடுக்கலாம். ஸோ அந்த லெவலில் தான் நம்ம இருக்கோம். அதாவது இந்த டிஜிட்டல் பேமெண்ட் மெத்தட் என்று சொல்கிறது வந்து பல இடங்களில் இன்னும் அவைலபிளாக இல்லை. இப்போ ஜிபே ஸ்ரீலங்காவில் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. ஸோ இது நமக்கு இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பெரிய விஷயமா இருந்தாலுமே பல பேருக்கு, சாதாரண மக்கள் பலருக்கு வந்து இதை பற்றி தெரியாது. தெரிஞ்சாலுமே அதை பற்றி பெருசாக வந்து கன்சிடர் பண்ணுறதா இல்லை. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிமானிட்டைசேஷன், அதை சார்ந்த டிஜிட்டலைசேஷன், அப்படி இல்லைன்னா ட்ரெடிஷ்னல் சிஸ்டத்துலேருந்து நம்ம ஏன் இன்னும் டிஜிட்டலுக்கு வந்து மூவ் ஆக தயங்குறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது ஜஸ்ட் பேமெண்ட் மெத்தட் பற்றி மட்டும் இல்லை, இது ஒரு ஒரு மெட்டஃபராக தான் நான் வந்து இந்த அன்பே சிவம் விஷயத்தை யூஸ் பண்ணேன். ஸோ இது டிஜிட்டல் பேமெண்ட் மெத்தட்ஸ் மெத்தட்ஸ் பற்றி மட்டும் இல்லாமல் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஏன் டிஜிட்டலுக்கு கொண்டு போகக்கூடாது, ஏன் டிஜிட்டலுக்கு கொண்டு போகாமல் இருக்கோம், எதுக்கு நம்ம அதுக்கு பயப்படுறோம், அதனால நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பற்றி பேச போகிறோம். ஸோ நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது கரண்ட் ஸ்ரீலங்காவில் நடக்கிற ஒரு விஷயம். அதாவது இந்த பிக்மி கேப்ஸ் டிரைவர்ஸுக்கும் அப்புறம் அதோடைய நார்மலாக த்ரீ வீல் ஓட்டுற டிரைவர்ஸுக்கும் இடையில நடக்கிற அந்த கிளாஷ். ஸோ அது இப்போ ரொம்ப பெரிய ஒரு ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக ப்ரொடெஸ்ட் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிக்மி ஊபர் டிரைவர்ஸ் வந்து இந்த அவங்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்கன்னா, ஸோ ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து அவங்க அவங்களோட சர்வீஸை கொடுக்கறதால இந்த சாதாரண த்ரீ வீல் டிரைவர்ஸுக்கு வந்து அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற ப்ரோஸ் கான்ஸ் அப்படின்றத பார்க்குறத தாண்டி ஏன் வந்து பயப்படுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்களால ஏற்றுக்க முடியாமல் இருக்கு. ஏன்னா அவங்களுக்குலாம் அவங்களுக்கு கூட இந்த கேப் சர்வீஸில் வந்து புக் பண்ணி ஹையர் போகலாம். பட் அதுக்கு வந்து அவங்க ரெடியாக இல்லை, அவங்க தயங்குறாங்க. ஸோ ஓகே, இது வந்து டிரைவர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, ஈவன் நம்ம கூட ஏதாவது ஒரு விதத்தில் இந்த டிஜிட்டலுக்கு மூவ் ஆக தாங்கிட்டு தான் இருக்கும். ஸோ பாவம், கேப் சர்வீசஸில் ரெஜிஸ்டர் பண்ணி ஓட்டுற டிரைவர்ஸை எடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்க கூட கேஷ் மெத்தட் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சார் கார்டா கேஷா அப்படின்னு கேட்டு கார்டுன்னு சொன்னதால நட் ரோட்டில் இறக்கி விட்டுட்டு போன கதைகள் ஏராளம் இருக்குது. அது எனக்கு கூட பல முறை நடந்திருக்கு. ஸோ சில இன்சிடென்ட்ஸை வந்து நான் சொல்கிறேன், போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறேன். ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன், நைட்டு நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து ஒரு பிக்மியில் ஏறினேன். அது வந்து கோஆப்ரேட் ஹையர், அதாவது நம்ம கம்பெனியில் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கோஆப்ரேட் ஒரு பேமெண்ட் மெத்தட் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து டிரைவருக்கு தெரியாது. ஸ்டார்ட் பண்ணேன், போயிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருந்தா அது வந்து எலெக்ஷன் பீரியட் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல எனக்கு. அந்த எலெக்ஷன் டாபிக் வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டிருந்த காலத்தில் வந்து இந்த இந்த இன்சிடென்ட் நடக்குது. ஸோ பேசிட்டு போகிறான், ஸ்ரீலங்கா வந்து ஏன் இன்னும் முன்னேறாமல் இருக்குது, நம்ம மக்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்காங்க, நம்ம மைண்ட் செட் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது, சிங்கப்பூரை பாருங்கள், துபாயை பாருங்கள், இந்தியாவை பாருங்கள், ஜப்பானை பாருங்கள், சைனா பாருங்கள், அவங்கள எவ்வளோ முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து அவன் பாட்டுக்கு பேசிட்டு போகிறான். ஓகே, அட நல்லா இருக்கே கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கேப் டிரைவர் வந்து இந்த நாட்டோட முன்னேற்றத்தை பற்றி எவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ நானும் அவன் கூட சேர்ந்து பேசிட்டு போனேன். அப்படி பேசிட்டு போகும்போது சொல்லி சொல்லிட்டு இருந்தார் வந்து நம்ம வந்து புதுசாக யோசிக்கணும், ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு ஒரு ஒரு புரட்சிகரமாக வந்து பேசிட்டு இருந்தார். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஒன் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாண்டப்போ திடீரெண்டு வாய்ஸை பிரேக் பண்ணி, சார் கார்டா கேஷா அப்படின்னு மாதிரி கேட்டான். ஆகா என்ன இவன் அப்படின்றப்போ வந்து நான் சொன்னேன் இது வந்து கோஆப்ரேட் ஹையர் அப்படின்னு சொன்னேன். அவன் அந்த ஒரு ஆளோட மூஞ்சே மாறிடுச்சு. ஸோ சார் பெட்ரோல் அடிக்க முடியாது, கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அவன் குடும்ப கஷ்டம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். ஸோ பொலிட்டிக்கலாக வந்து ரொம்ப ஆர்வமாக பேசிகிட்டே இருந்தான், வந்து குடும்ப கஷ்டத்தை பேச ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து கார்டுன்னு சொன்ன ஒரே காரணத்தினால. ஸோ அப்புறம் வந்து போய் சேரும் முறையெல்லாம் அவனோட குடும்ப கஷ்டத்தை தான் பேசிட்டு இருந்தான். அந்த அப்படியே அந்த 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 முற்போக்கு சிந்தனை அப்படியே வந்து முடங்கி போச்சு. ஸோ இது வந்து ஒரு இன்சிடென்ட் அப்படின்னா, இதை தாண்டி நிறைய இன்சிடென்ட்லாம் வந்து சார் எனக்கு கார்டு பேமெண்ட் நான் முடியாது, கேஷ் பேமெண்ட் தான் வேணும்னு சொல்லி நடுவில் இறக்கி விட்டு போயிருக்காங்க. ஒரு நாள் மலையில் நைட்டு ஒரு ஆஃப்டர் டுவெல் டுவெல் ஏஎம் ரோட்டில் இறக்கி விட்டு போய் நான் வந்து பிக்மிக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணி ஒரு இஷ்யூ கூட ஆச்சு. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது டிஜிட்டல் பேமெண்ட்ஸை வந்து வெண்டர்ஸ் ஏற்றுக்க தயங்குறாங்க. இது வந்து பிக்மி, ஊபர் மாதிரி வந்து கேப் சர்வீசஸ்க்கு மட்டும் இல்லை, ஈவன் சின்ன சின்ன கடைகளில் கூட வந்து இது நடக்குது. ஓகேவா? ஸோ கார்டு மெஷின் வச்சிருக்காங்க சில பேர். ஓகே, கார்டு மெஷின் வச்சிருக்காங்க, ஆனால் அவங்க கேஷ் பேமெண்ட் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்மார்ட்டாக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கேஷ் பேமெண்ட்டுக்கு வந்து டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ கேஷ் பேமெண்ட்டுக்கு டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஓகே நம்ம கேஷாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேஷ் பேமெண்ட் பண்ணுறோம். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, கார்டு பேமெண்ட்னா த்ரீ பர்சன்ட் வந்து பெர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் பண்ணுவோம், சாரி ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க ஒரு ரீசன் சொல்லுவாங்க, பேங்க் வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து எடுக்கிறாங்க, ஸோ அதனால நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்ட்டு. பட் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. ஸோ ரெகுலராக கார்டு பேமெண்ட் வந்து பண்ணுற நேரம் அந்த சார்ஜஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ ரேர்லி வந்து கார்டு பேமெண்ட் பண்ணுறதால தான் அந்த டிடக்ஷன் வந்து பேங்க்கில் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை ரெகுலராக வந்து மாற்றலாம் அவங்க நினச்சா, ஸோ அவங்க மாற்ற மாட்டாங்க. ஈவன் ப்ராஃபிட் இல்லாமல் எந்த எந்த பொருளையும் அவங்க விற்கிறதா இல்லை. இருந்தாலுமே அந்த ப்ராஃபிட்டோட சேர்த்து அந்த த்ரீ பர்சன்டேஜ் வந்து அவங்க எடுக்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸை வந்து வெண்டர்ஸ் வந்து வெறுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போது ஜிபே வந்திருக்கு, பட் நோபடி கேர்ஸ் அப்படின்ற மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸில் மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஆன்லைன் ஷாப்பிங் மால்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இது வந்து வெண்டர்ஸ் சம்மந்தப்பட்டது. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுமே வந்து மோஸ்ட்லி கேஷ் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ நம்ம சில பேர் வந்து இன்னும் கார்ட் பேமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், கியூஆர் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணோம் அப்படின்னாலுமே மோஸ்ட்லி வந்து கேஷ் தான் வந்து ஸ்ரீலங்காவில் ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மற்ற கண்ட்ரிஸோட டெவலப் ஆகிட்டு வர டெவலப் ஆன கண்ட்ரிஸோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸ்ரீலங்கா வந்து ஃபிசிக்கல் கேஷை வந்து ரொம்பவே வந்து யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ரீசனாக வந்து நம்ம கவர்மெண்ட்டை கூட சொல்லலாம். ஏன்னா சரியான வசதிகள் இல்லை, வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வந்து செக்யூர்டான வசதிகள் இல்லை. ஈவன் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து செக்யூர்டாக இருந்தாலுமே அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இத்து போன ஆப்ஸாக தான் இருக்குது. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, டயலாகோட நெட்ஒர்க்கில் பிஓசியோட ஆப்பை யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கே ஏகப்பட்ட தலைவலி வந்திருக்கு. ஒரு சாதாரண மணி டிரான்சாக்ஷன் கூட வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு பண்ணுற நிலைமை வந்திருக்கு. ஸோ நம்ம இங்கே அது சரியான சிஸ்டம் இல்லை, ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நம்ம கேஷ் பே நாம ஃபுல்லாக டிஜிட்டலாக மாறுவோம்னு நினச்சாலுமே கூட ஸ்ரீலங்காவில் அதுக்கான சுச்சுவேஷன் வந்து இந்த கவர்மெண்ட்டும் சரி இந்த ப்ரைவேட் ஃபர்ம்ஸும் சரி உருவாக்கி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரேரான ஆப்ஸ் வந்து தான் ரொம்ப ஈஸியான சீம்லெஸ்ஸான cash pay sorry payment methods வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ அகெயின் நான் வந்து பேமெண்ட் மெத்தட்ஸை பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கேன். அப்படியே மூவ் ஆகணும் அப்படின்னா மற்ற விஷயங்களையும் வந்து நம்ம டிஜிட்டலாக போகிறதுக்கு வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறேன். இப்போது ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து பிரவேஷான்னு சொல்லி வந்து ஒரு சைட், அதில் வந்து நம்ம டெய்லி டிக்கெட் புக் பண்ணலாம், ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணலாம். அதாவது சீட் புக்கிங் இல்லை, ட்ரெயின் ட்ரெயின் டிக்கெட்டை வந்து நம்ம வந்து வாங்கலாம், ஓகேவா? ஸோ நான் நார்மலாக அதான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கார்டு பேமெண்ட் கார்டு ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எங்கேயாவது போகணுன்னா நான் ட்ரெயின் டிக்கெட்டை வந்து வாங்கி வாங்குறேன். ஓகே, ஸோ க்யூவில் நின்று கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி டிக்கெட் வாங்கி ஓடி போய் ஃபுட்பாலில் தாவி ஏறி இல்லைனா மிஸ் ஆகி ட்ரெயின் மிஸ் ஆகிற அந்த பிரச்சனை வந்து எனக்கு வராததுக்கு ரீசன் நான் வந்து அந்த சைட்டில் ட்ரெயின் டிக்கெட்டை வந்து போகிற வழியிலே வாங்கிடுவேன், ஓகேவா? இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த டிக்கெட்டை செக் பண்ணுவாங்கல்ல, ஸோ ஒரு கியூஆர் கோட் தான் நமக்கு வரும், ஓகேவா? நம்ம டிக்கெட்டை வந்து வாங்குறப்போ நமக்கு ஒரு கியூஆர் கோட் வரும். அந்த கியூஆர் கோடை எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் செக் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ கண்டுக்கவே மாட்டாங்க. எல்லாரையும் ஃபிசிக்கல் டிக்கெட்டை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஃபோனை காட்டுறப்போ கண்ணாலேயே கியூஆர் கோடை பார்த்து ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க. ஆக்சுவலி ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு மெஷின் கொடுத்து தான் இருக்காங்க, பட் அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. டிக்கெட் எங்கேன்னு கேட்க அந்த கியூஆர் கோடை காட்டினா கண்ணால் பார்த்துட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ இதனால் ஏகப்பட்ட ஏமாற்று வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபெயில்டு ப்ரொஜெக்டாக தான் வந்து இப்போ கரண்ட்ல இருக்குது. ஸோ கியூஆர் கோடை கண்ணால் பார்த்து ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி நம்மக்கிட்ட இருந்தாலுமே ஸ்ரீலங்காவுக்கு இது வந்து ஒரு ஃபெயில்டு ப்ராஜெக்ட் தான். ஏன்னா எஸ், நம்ம யூஸ் பண்ணுறோம், அதை நம்ம டிக்கெட் பை பண்ணுறோம். ஆனால் அதை வெரிஃபை பண்ண வேண்டியவங்க, அதை செக் பண்ண வேண்டியவங்க அதை சரியாக பண்ணுறதால பண்ணாததால ஏகப்பட்ட ஏமாற்று வேலைகள் இதில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதான் நம்ம என்னதான் டிஜிட்டலுக்கு மூவ் ஆக ட்ரை பண்ணாலுமே ரெண்டு சைட்லேயும் வந்து அது கரெக்டாக இருக்கணும், ஓகேவா?
ஓகே, டிஜிட்டலுக்கு மூவ் ஆகிறத பற்றி பேசும்போது உங்கள் பிஸ்னஸை நீங்கள் டிஜிட்டலுக்கு மூவ் பண்ண நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு தான் எங்கள் வீடியோ ஸ்பான்சர் இருக்காங்க கிராஃபிக் டாட் எல்கே. இவங்க வந்து ஒரு ஃப்ரீலான்சிங் கிராஃபிக் டிசைனிங் கம்பெனி. இவங்க உங்களோட பிஸ்னஸை டிஜிட்டல் டிஜிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கான வேலைகளை செய்வாங்க. அதாவது இந்த போஸ்டர் மேக் பண்ணுறது, சோஷியல் மீடியா போஸ்டர்ஸ், அப்புறம் வந்து லோகோ டிசைன் பண்ணுறது, ஒரு புக் கவர்ஸ் டிசைன் பண்ணுறது, புக் இன்டிசைன் பண்ணுறது, அப்படி எல்லா வகையான டிசைனிங் ஒர்க்ஸும் வந்து இவங்க பண்ணுவாங்க. இவங்களோட வெப்சைட் லிங்க்கை வந்து நான் கமெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணுறேன். அண்ட் ஸ்க்ரீனில் கூட அது அப்படியே வரும், கிராஃபிக் டாட் எல்கே அப்படின்னு. அதுக்கு விசிட் பண்ணுங்கள், அவங்களோட ஒர்க்ஸை பாருங்கள். பார்த்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து கிளியராக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற சர்வீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ ப்ரைஸாக நெகோஷியபிள், நீங்கள் அவங்க கூட பேசிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொமோஷன் அண்ட் இது ஒரு சஜஷன் தான். ஸோ நீங்கள் அவங்களோட ஒர்க்ஸை பார்த்து நீங்கள் அவங்களோட நெகோஷியேட் பண்ணி உங்களோட சர்வீசஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. Okay, so again come back to the point. So டிஜிட்டலாக மூவ் ஆகிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்போது ஸ்ரீலங்காவில் நான் முன்னாடியே சொன்னேன் ஃபிசிக்கல் கரன்சிஸ் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதனால் என்ன பிரச்சனை, உனக்கு என்னடா பிரச்சனை, காசு யூஸ் பண்ணால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ பேங்கால் வந்து ப்ரொவைட் பண்ணுற ஐ மீன் ரிலீஸ் பண்ணுற நிறைய கரன்சிஸ் வந்து ஸ்ரீலங்காவில் காணாமல் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி வந்து டேமேஜ் ஆகிறது, அப்புறம் வந்து எங்கேயாச்சும் வச்சு அது என்ன சொல்கிறது காணாமல் போகிறது, அப்படியான விஷயங்கள் நிறைய வந்து ஸ்ரீலங்காவில் நடந்துட்டு இருக்குது. ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கிற கரன்சிஸில் வந்து around five to ten percentage ஆன கரன்சிஸ் யூஸ் பண்ணாத முடியாத நிலையில் இருக்குது. ஸோ யூஸ் பண்ண முடியாத கரன்சிஸை வந்து நீங்கள் பேங்க்கில் கொடுத்து அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கொடுக்காமலே ஏகப்பட்ட கரன்சிஸ் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஓகேவா? அடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ அப்படின்னா பஸ்ஸில் சேஞ்ச் வந்து கிடைக்காம போகிறது. ஓகே, இப்போது நான் அந்த மேட்டருக்கு வரேன். பஸ்ஸில் வந்து நம்ம டிக்கெட் வாங்குறப்போ ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லி வந்து சேஞ்ச் வந்து அவங்களுக்கு தர வேண்டியிருக்கும். ஸோ தருவானா மாட்டானா அப்படின்னு பார்த்து பார்த்து பார்த்தா அவன் ஏதோ நம்ம அவங்ககிட்ட கடன் கேட்குற மாதிரி வந்து மூஞ்சி வச்சுக்குவான் வந்து சேஞ்ச் கேட்குறப்போ. ஸோ என்ன மாதிரி சில இன்டர்வர்ட்ஸ் வந்து அதை கேட்காம விட்டுருவாங்க, ரெண்டு ரூபா தானே, பத்து ரூபா தானே, அஞ்சு ரூபா தானே அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொரு தடவையும் பஸ்ஸில் போகும்போது இப்படி நம்ம லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி இப்போ கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா ஏகப்பட்ட அளவு அமௌண்ட் வந்து நம்ம அப்படி இழந்திருக்கோம். ஸோ தமிழன் படத்தில் மாதிரி நம்மளால் வழக்கெல்லாம் போட முடியாது. ஸோ அதை அப்படி நம்ம விட்டுருவோம். இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பஸ் கண்டக்டர்ஸ் இல்லை நான் வந்து ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தால் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு கிடைக்குது, நம்ம பெரிய ஒரு அமௌண்ட் வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி சில கடைகள்லையும் இந்த விஷயம் நடக்குது. அதாவது அஞ்சு ரூபா சேஞ்ச் தரணும்னா அஞ்சு டாஃபீஸ் தருவோம். ஸோ என்ன சொல்கிறது, ஒருத்தன் ரீசெண்டாக ஒரு ஒருத்தன் கிட்ட சொன்னால் வந்து ரொம்ப பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஃபார்மசிக்கு மருந்து வாங்க போனால் அங்கே மருந்து தந்து சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அஞ்சு டாஃபி கொடுத்துருக்காங்க. டேய் அதை சாப்பிட்டு தாண்டா எனக்கு பல்லே வலிக்குது அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். ஸோ பண்டமாற்று முறை வந்து பண்ண நான் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஜப்பான்காரன் என்னத்தையோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான், சைனாக்காரன் என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கான், இந்தியாக்காரன் வந்து அவனுக்கு காம்படிஷனாக வந்து போயிட்டு இருக்கான். ஓகே, துபாய் ஃபியூச்சரில் ஃபியூச்சரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பண்டமாற்று முறையை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டிஜிட்டலுக்கு மூவ் ஆகிட்டோம் அப்படின்னா இந்த இஷ்யூ எதுவுமே இருக்காது. ஓகே, அண்ட் ஃபோர்ஜரிஸ் வந்து ரொம்ப குறையும். இந்த அந்த கள்ள நோட்டு அச்சடிக்கிறது, ஓகே, டேமேஜான நோட்ஸை வந்து கொடுத்து வந்து ஏமாத்துறது, ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இல்லாமல் போகும் நம்ம டிஜிட்டலுக்கு மாறினோம். ஸோ இதில் என்ன பிரச்சனைனா செக்யூரிட்டி பிரச்சனை அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ மக்கள் வந்து பயப்படுறாங்க, இவனுங்களை நம்பி வந்து நம்ம காசு போடலாமா, இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம வந்து பே பண்ணலாமா அப்படின்ற ஒரு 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 பயம் வந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் எதெல்லாம் வந்து வெரிஃபைடான ஆப்ஸ் அண்ட் வெரிஃபைடான சர்வீசஸ், நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணணும், எதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்ரீலங்காவோட இந்த லங்கா பே அப்ரூவ் பண்ண சைட்ஸ் அண்ட் ஆப்ஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதை தாண்டி சம்மந்தப்பட்டவங்க அதை வந்து தெரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு கேம்பெயினே பண்ணலாம், வந்து டிஜிட்டலுக்கு மூவ் ஆகிறத பற்றி கேம்பெயினே பண்ணலாம். அகெயின் நான் வந்து பேமெண்ட் மெத்தட்ஸை பற்றியே நிறைய பேசிட்டு இருக்கேன். Because ஏன்னா நான் ரொம்ப இந்த பேமெண்ட் மெத்தட்ஸ் மெத்த மெத்தட்ஸால் தான் ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கேன் ஸ்ரீலங்காவில், டிஜிட்டலைசேஷன் இல்லாததால். அதனாலே என்னமோ அது ரொம்ப அதுவே வந்துட்டு இருக்கு. ஆனால் ஸ்டில் மற்ற விஷயங்களாக இருந்தாலும் நம்ம இந்த உலகம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு, குளோபலைசேஷன் வந்து ரொம்ப ஸ்பீடாக நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு நாடும் ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஓகே, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் ஓடணும் அப்படின்னா நம்மளும் வந்து நம்மளோட எல்லா விஷயத்தையும் வந்து டிஜிட்டலுக்கு மூவ் பண்ணணும். இப்போ நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ தூரம் வீடியோ பார்ப்பீங்கன்னு தெரியாது, ஸ்டில் யூடியூப்பில் வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் டிஜிட்டலுக்கு ஆல்ரெடி மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா நீங்கள் பேப்பரை வாங்கி அதை ரீட் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்க அப்படின்னு. ஸோ நானுமே வந்து என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காமல் நான் யூடியூப்பில் பேசுகிறேன். ஆக்சுவலி நான் அந்த தான் யூடியூப்பில் ஆக்சுவலி பண்ணிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசுகிற மாதிரி நான் நான் பேசுகிற ஸ்டைலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் இருக்காது, அப்படி எப்படி பேசிட்டு இருக்கேன். ஸோ இதை நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி யூடியூப்பில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நானும் டிஜிட்டலுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கேன். ஸோ நம்மளை அறியாமலே நம்ம டிஜிட்டலுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கோம். அதே சமயம் நம்ம டிஜிட்டல் டிஜிட்டலுக்கு மூவ் ஆகிறதுக்கு வந்து நம்மளை அறியாமலே பயன் பயந்துட்டு தயங்கிட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கேஷ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை, பட் இந்த பேமெண்ட் மெத்தட்ஸையும் வந்து sorry okay again payment methods payment methods எல்லாம் வந்து டிஜிட்டலுக்கு மூவ் ஆகும் போது நம்ம அதை அதை நோக்கி போகலாமே அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஜிபே ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கு. கமர்ஷியல் கார்ட்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் கரண்ட்லி. மற்ற மற்ற பேங்க்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. உங்கள் மொபைலில் என்எஃப்சி இருந்துச்சுன்னா ஸோ உங்கள் மொபைலை ஜஸ்ட் டேப் பண்ணி உங்களால் பே பண்ணலாம் கார்டுக்கு பதிலாக. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ஜிபே வந்து ஒரு ஒரு டிஜிட்டல் வாலெட்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னும் சர்வீசஸ் இருக்குது. ஃப்ரீமி வந்து ஒரு நல்ல ஆப் என்னை பொறுத்தவரையில் வந்து இந்த இந்த என்ன சொல்கிறது பேங்கிங் பேமெண்ட்ஸுக்கு வந்து என்டிபி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அண்டர் ரேட்டட் ஆப் அப்படின்னு சொல்கிற நேரம் வந்து டிஎஃப்சிசி பேங்க்கோட ஆப்பை சொல்லுவோம். அதுவும் வந்து ஒரு அண்டர் ரேட்டடான ஒரு ஆப். ஸோ எதுவோ பிஓசி கர்மத்தை தவிர நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணுங்கள், பட் டிஜிட்டலுக்கு மூவ் ஆகுங்க, முடிஞ்ச அளவு டிஜிட்டல் பக்கம் போங்க.
இந்த நாட்டை வந்து நம்ம என்ன சொல்கிறது, டிஜிட்டலைஸ் பண்ணுவோம். ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்ல வந்தேன். இது வந்து ஒரு ரேண்ட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவே. ஏன்னா அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருக்கும் நம்ம ஆக்சுவலி இந்த இந்த பிரச்சனை. இந்த டிட்வா புயல் வந்தப்போ கூட நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். நம்ம டிஜிட்டலுக்கு மூவ் ஆக இல்லாததால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஓகேவா? ரொம்ப அட்வான்ஸ்டான டிஜிட்டலைசேஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு எல்லா சர்வீசஸும் வந்து இப்போ டிஜிட்டலாக மாறிட்டு இருக்குது. ஈவன் நீங்கள் ஓகே, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் ஃபைன் கட்டுறப்போ, நீங்கள் ஒரு டிராஃபிக் ரூலை பிரேக் பண்ணியோ what ever traffic போலீஸுக்கு வந்து ஃபைன் கட்டுறப்போ அதுக்கு கூட இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க, என்ன டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் மெத்தட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து கரெக்டாக வந்து நடக்குதா அப்படின்னு தெரியல, நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. பட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு நல்ல விஷயம். அப்புறம் பஸ்ஸில் வந்து கார்டு பேமெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை பேரை வந்து இறக்கி விட போகிறாங்கன்னு தெரியல. வந்து கார்டு பேமெண்ட் கேஷ் கேஷுக்கு மட்டும்தான் போவோம், பின்னாடி வர பஸ்ஸில் இருங்க அப்படின்னு சொல்லி பட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஸோ அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாரும் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து வெண்டர்ஸுக்கு வேறு வழி இல்லை, அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போலாம் பிக்மிகாரெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறது இல்லை கார்டு பேமெண்ட்டுக்கு. ஸ்டில் பிரச்சனை பண்ணுறாங்க, கோவப்படுறாங்க. பட் முன்னாடி அளவுக்கு நான் ஒரு டூ நான் சொன்னேன்ல டூ இயர்ஸ் முன்னாடிலாம் இறக்கி விட்டு போயிருக்காங்க. இப்போ அப்படி பண்ணுறது ரொம்ப குறைவு. ஏன்னா மேபி அவங்களோட கம்பெனி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கார்டு பேமெண்ட்டாக கேஷ் பேமெண்ட்டை வந்து ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டில் முன்னாடி அளவுக்கு இப்போ அந்த பிரச்சனை இல்லை. காரணம் நிறைய பேர் வந்து அதை அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ அதான் மேட்ருங்க. நம்ம அதை நோக்கி எவ்வளோ அதிகமாக போகிறோமோ அந்த அளவு அதிகமாக வந்து அது நடைமுறைக்கு வரும்.